கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிறதான இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் வசனங்கள் பதிமூன்று பதினான்கு. சகோதரரே, அதை பிடித்து கொண்டேன் என்று நான் எண்ணுகிறதில்லை. ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக இலக்கை நோக்கி தொடருகிறேன். உதாரணத்திற்கு, மூன்று பேர் ஒவ்வொருவரும் தங்களுக்கு முன்பாக ஒரு மூட்டையும் தங்களுக்கு பின்பாக ஒரு மூட்டையும் கட்டி கொண்டு நடந்து போய் கொண்டிருந்தார்கள். அவர்களில் ஒருவன், நீ கொண்டு போய் கொண்டிருக்கிறது என்ன என்று மற்றவனை பார்த்து கேட்டான். அதற்கு அவன், எனக்கு பின்பாக இருக்கிற மூட்டையில் என் நண்பர்கள் என் குடும்பத்தார் செய்த நன்மைகளை போட்டிருக்கிறேன். அவை என் முதுகுக்கு பின்பாக இருப்பதால் நான் அவைகளை அதிகமாக நினைக்கிறதில்லை. எனக்கு முன்பாக இருக்கிற மூட்டையில் ஒவ்வொருவர் எனக்கு செய்த தீமைகளையும் அவர்கள் எனக்கு எதிராக பேசின பேச்சுக்களையும் அவர்கள் செய்த காரியங்களையும் போட்டு வைத்திருக்கிறேன். அடிக்கடி அவற்றை திறந்து பார்த்து அவைகளை ஏன் எனக்கு செய்தார்கள் என்று யோசித்து பார்ப்பேன். என் மனது கோபத்தால் பொங்குவதால் என்னால் வேகமாக முன் செல்ல முடியவில்லை என்றான். நீ என்ன கொண்டு வந்திருக்கிறாய் என்று மற்றவனிடம் கேட்டான். அதற்கு மற்றவன், உன்னை மாதிரியே நானும் சில காரியங்களை இந்த மூட்டையில் போட்டு சுமக்க முடியாமல் சென்று கொண்டிருக்கிறேன். முன்பாக இருக்கிற மூட்டையில் மற்றவர்கள் செய்த நன்மைகளையும் அவர்கள் எனக்காக செய்த காரியங்களையும் போட்டு வைத்திருக்கிறேன். அடிக்கடி நின்று அவர்கள் எனக்கு செய்த காரியங்களை மற்றவர்களுக்கு எடுத்துச் சொல்லி சென்று கொண்டிருக்கிறேன். பின்னாக இருக்கும் மூட்டையில் நான் செய்த தவறுகள், தவறான முடிவுகள், பாவங்கள் எல்லாவற்றையும் போட்டு வைத்திருக்கிறேன். அது மிகவும் கனமாக இருப்பதால் என்னால் வேகமாக நடக்க முடியவில்லை என்று சொல்லிவிட்டு மூன்றாவதாக நடந்து தங்களுக்கு முன்பாக நடந்து கொண்டிருக்கிற மனிதரை பார்த்து, நீர் என்ன கொண்டு சென்று கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டான். மூன்றாவது மனிதர், எனக்கு முன்பாக இருக்கிற மூட்டையில் கர்த்தர் எனக்கு செய்த நன்மைகள், மற்றவர்கள் செய்த நன்மைகள், நல்ல சிந்தனைகள் இவற்றையெல்லாம் போட்டு வைத்திருப்பதால் அது என்னை வேகமாக முன்னோக்கி நடக்க உதவுகிறது. எனக்கு பின்பாக இருக்கிற மூட்டையில் ஒன்றுமில்லை. ஏனென்றால் அதன் கீழே பெரிய ஓட்டை போட்டிருக்கிறேன். அதில் மற்றவர்கள் என்னை பற்றி சொல்லும் காரியங்கள், மற்றவர்களை பற்றி சொல்லப்படும் காரியங்கள், இப்படி கெட்ட காரியங்களை போடுகிறேன். அது வந்த மாதிரியே கீழே ஓட்டை வழியாக போய்விடும். எனக்கு எந்த தேவையற்ற எடையும் கிடையாது. ஆகையால் நான் முன்னோக்கி வேகமாக செல்கிறேன் என்று கூறினார். பிரியமானவர்களே, நாம் இதில் எந்த மூட்டையை சுமந்து கொண்டிருக்கிறோம்? நம்மில் அநேகர் இந்த தேவையற்ற மூட்டைகளையே நம் மனதில் சுமந்து கொண்டு நாள்தோறும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தேவையற்ற காரியங்களை நம் இருதயத்தில் சுமந்து சென்று கொண்டிருப்போமானால் கர்த்தருக்குள் நம் ஓட்டம் தடைபடும். பாதியில எடை மிகுதியால் நின்று விடுவோம். ஆனால் கடைசி மனிதரை போல கர்த்தரை துதிக்கும் துதியோடும் நன்றி அறிதலோடும் மற்றவர்கள் செய்த நன்மைகளை மறவாமல் அவற்றை நினைத்து கர்த்தருக்கு நன்றி செலுத்தியும், மற்றவர்கள் நம்மை குறித்து தவறாய் சொல்லுகிற காரியங்களுக்கு செவி கொடுக்காமல் கர்த்தருக்கும் நம்முடைய மனசாட்சிக்கும் விரோதமாக எதையும் செய்யாமல் போவோமானால் நம் ஓட்டம் நிலையாக இருக்கும். பந்தய பொருளை குறித்த நேரத்தில் சென்றடைவோம். வேதம் சொல்லுகிறது, ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருக்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடு ஓட கடவோம் என்று எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் முதல் வசனத்தின்படி நாம் சொல்வோமானால் நிச்சயமாக அக்கறை போய் சேர்வோம் என்ற நம்பிக்கை நமக்கு உண்டு. ஆகையால் தேவையற்ற பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்குகின்ற பாவத்தையும் மற்ற காரியங்களையும் புறம்பே தள்ளிவிட்டு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற ஓட்டத்தை பொறுமையோடு ஓடி முடிக்க தேவன் கிருபை செய்வாராக. நம் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற ஓட்டத்தில் நாங்கள் தேவையற்ற காரியங்களை மனதில் சுமந்து ஓட்டத்தை நிறுத்தி விடாதபடி பாரமான எல்லாவற்றையும், தீய மன்னிக்க முடியாத காரியங்கள், மற்றவர்கள் செய்த தீமைகள் எல்லாவற்றையும் புறம்பே தள்ளிவிட்டு பொறுமையோடு நீர் நியமித்திருக்கிற ஓட்டத்தை ஓடி முடிக்க கிருபை செய்யும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவர் உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. May God bless you all. Amen.